பின்னத்தின் HCF காண்க. அதில் இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறேன். 4இன் கீழ் 9, 10இன் கீழ் 21, 20இன் கீழ் 63 இவற்றின் HCF காண்க. இதுக்கு ஃபார்முலா என்னென்னா, பின்னத்தின் HCF சமம் தொகுதியின் HCF divided by பகுதியின் LCM. தொகுதியின் HCF 4, 10, 20. அதை வந்து பார்த்திங்கன்னா 4, 10, 20 ரெண்டால் வகுத்தோம்னா 4 2, அதாவது 2 2 4, ஐ 2 10, பைத்து 2 20. அப்போது இதுக்கு வந்து HCF 2. அடுத்து பகுதியின் LCM வந்து 9, 21, 63. அதை வந்து மூணால் ஃபஸ்ட்டு வந்து வகுத்துக்கிறோம். மும்மூணு 9, ஏழு மூணு 21, 21 3 63. அடுத்து மறுபடியும் மூணுனா ஓர் மூணு மூணு, ஏழு அப்படியே எடுத்து வச்சுக்கிறோம். 7 3 21. அடுத்து ஏழுனா 1, ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, 3 பெருக்கல் 3 பெருக்கல் 7 63. இதனோட HCF 2இன் கீழ் 63.